ஆட்டத்தை தொடங்கிய அமலாக்கத்துறை, ஹைதராபாத்தை குறிவைத்த அதிகாரிகள், வலையில் சிக்கிய kcr மகள், எதிர்க்கட்சிகளை முடக்கும் பாஜக அரசு, மதுபான முறைகேட்டில் அடுத்த அதிர்ச்சி. தலைநகர் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தலைமையிலான அரசு நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தின் முதலமைச்சராக அரவிந்த் kejriwal உள்ளார். இந்த நிலையில் டெல்லி, பஞ்சாபில் ஆட்சி அமைத்து கோவா, குஜராத் போன்ற மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையே கடுமையான மோதல் போக்குகள் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் டெல்லி அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று நவம்பர் மாதத்தில் புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியது. அதன்படி டெல்லியை முப்பத்தி இரண்டு மண்டலங்களாக பிரித்து அதில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் இருபத்தி ஏழு மதுபான விற்பனை கடைகள் வைக்கப்பட்டது. தனியார் பார்கள் மட்டும் நகரத்திற்கு வெளியே இயக்கப்பட்டது. இதன் மூலம் அரசின் வருமானத்தை அதிகரிக்கவும் மதுபான விற்பனையில் பிளாக் மார்க்கெட் மற்றும் மாஃபியா ஆகியவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த கொள்கை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் பல நூறு கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார். மேலும் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்திய சிபிஐ புதிய மதுபான கொள்கை ஊழலில் டெல்லி அமைச்சர்களுக்கு தொடர்பு உள்ளது என்றும் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டியது. தொடர்ந்து இந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் இணைந்து கொண்ட நிலையில் இந்த முறைகேட்டால் அரசுக்கு சுமார் இரண்டாயிரத்து எட்நூறு கோடி வரை இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இரு புலனாய்வு அமைப்புகளும் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. அதில் ஆம் ஆத்மியின் முக்கிய முகங்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டவர் manishsisodia. டெல்லியின் துணை முதல்வரும் முன்னாள் காவல்துறை அமைச்சருமான manishsisodiaவை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை கைது செய்து தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தற்போது வரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் manishsisodia உட்பட பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக தலைநகர் டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் kejriwalஐ விசாரிக்க முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதத்தில் இருந்து அரவிந்த் kejriwal விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அமலாக்கத்துறை சார்பில் இருந்து எட்டு முறைக்கு மேல் சம்மன் அனுப்பியது. ஆனால் அரவிந்த் kejriwal தன்னால் விசாரணைக்கு ஆஜராக முடியாது என அதிரடியாக தெரிவித்தார். அதே நேரத்தில் அமலாக்கத்துறையால் அரவிந்த் kejriwal எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு வந்த நிலையில் புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தெலுங்கானா முன்னாள் முதல்வர் கே சந்திரசேகர ராவின் மகள் கவிதாவுக்கு தொடர்பு உள்ளதாக குற்றச்சாட்டியிருந்தது. இந்த வழக்கில் கவிதாவின் ஆடிட்டர் புச்சி பாபு மற்றும் ராமச்சந்திர பிள்ளை கைது செய்யப்பட்டனர். இதில் ராமச்சந்திர பிள்ளை ஏற்கனவே அளித்த வாக்குமூலத்தை மறுத்து வருகிறார். புச்சி பாபுவின் வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்தே கவிதாவிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வழக்கில் கவிதா ஏற்கனவே இரண்டு முறை அமலாக்கத்துறை முன் ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார். இதற்கிடையில் அமலாக்கத்துறை சார்பில் கவிதாவுக்கு பலமுறை சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது அவர் தனக்கு அனுப்பிய சம்மனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அந்த வழக்கை எடுத்துக்கொண்ட நீதிபதி விசாரணையை பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இத்தகைய சூழலில் ஹைதராபாத்தில் உள்ள கவிதாவின் வீட்டில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை அதிகாரிகள் இணைந்து கடந்த பதினைந்தாம் தேதி மதியம் முதல் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு நடத்தப்பட்ட சுமார் நான்கு மணி நேர சோதனையில் கவிதாவின் இரண்டு செல்போன்கள் மற்றும் வீட்டில் இருந்த ஊழியர்களின் செல்போன்கள் என மொத்தம் பதினாறு போன்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். பின்னர் டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கவிதா மூலமாக நூறு கோடி வரை முறைகேடு நடந்துள்ளதாக கூறி வாரண்ட் வழங்கிய அமலாக்கத்துறையினர் மாலை ஆறு மணி அளவில் அவரை கைது செய்தனர். இதனையடுத்து கவிதாவை கைது செய்த அதிகாரிகள் அவரை விசாரிப்பதற்காக டெல்லி அழைத்து சென்றுள்ளனர். இதற்கிடையே கவிதா வீடு முன்பு பி ஆர் எஸ் கட்சியினர் பெருமளவில் குவிந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பி வருகின்றனர். மேலும் கவிதாவின் கைது நடவடிக்கையை கண்டித்து பி ஆர் எஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது டெல்லி புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அடுத்தடுத்து கட்சி பிரமுகர்கள் கைது செய்யப்படும் சம்பவம் இந்தியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதே வேளையில் தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகளை முடக்கும் நடவடிக்கையில் பாஜக அரசு ஈடுபட்டு வருவதாக பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்களும் தங்களது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.